விவசாயத்தில் நான் ஒரு 10 ஏக்கர் சாகுபடி பண்ணுறேனாக்கா எனக்கு 10 ஏக்கரில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 லட்ச ரூபாயிலேருந்து 6 லட்ச ரூபா வருமானம் வரும். இன்றைக்கி ஒரு விவசாயியாக இருந்து ஒரு 6 லட்ச ரூபா 6 மாதத்தில் பார்க்குறோம். இப்போ நாத்தங்கால் பராமரிப்புலேருந்து அறுவடை வரைக்கும் பணம் பார்க்குறதுக்கு 6 மாதம், 10 ஏக்கரில் 6 லட்ச ரூபா. இன்றைக்கி ஒரு இன்ஜினியரிங் படித்தவங்க கூட 6 மாதத்தில் 6 லட்ச ரூபா பார்ப்பாங்கனாக்கா சாத்தியம் கிடையாதுங்க.
விவசாயத்தை வந்து வாழ்வியலாகவும் தொழிலாகவும் செய்கிறவங்க தான் விவசாயிகள்னு நம்ம சொல்கிறோம். அதுவும் குறிப்பாக வந்து அவங்க உழைப்பையும் மூலதனத்தையும் நிலத்தில் போட்டு அதுலேருந்து பயிர்களையோ இதெல்லாம் விளைவிக்கிறவங்கள தான் நம்ம விவசாயிகள்னு சொல்கிறோம். நெருங்கி பார்த்தோன்னா விவசாயிகள் மட்டும் வந்து விவசாயத்தில் வேலை பார்க்கல. ஆடு மாடுகள் இருக்குது, கோழி மாதிரியான எல்லா விலங்குகளும் சேர்ந்து தான் விவசாயத்தில் வந்து பங்கு பெறுது. இன்னும் கொஞ்சம் நெருங்கி பார்த்தோன்னா அயல் மகரந்த சேர்க்கைக்கு வந்து பூச்சிகள் இல்லாமல் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மண்ணுக்கு கீழே போனோம்னா மண்புழு. இப்போ எல்லாமே சேர்ந்து ஒரு ஒருங்கிணைந்த விஷயமாக தான் இன்றைக்கி விவசாயம் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஆனால் இன்னொன்று கண்ணுக்கு தெரியாத நிறைய பார்ட்னர்ஸ் வந்து விவசாயத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க தான் நுண்ணுயிர்கள். ரொம்ப சமீபங்களில் நுண்ணுயிர்களை வந்து எப்படி அதிகமாக பெருக்கிறது, நல்ல நுண்ணுயிர்களை எப்படி வந்து நம்ம நிலத்துக்கு கொண்டு வர வைக்கிறது, அதன் மூலமாக எப்படி வந்து நுண்ணூட்ட சத்துக்களை வந்து பயிர்களுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியான அந்த நுட்பத்தை தெரிஞ்ச விவசாயிகள் தொடர்ந்து ஜெயிச்சிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விவசாயி தான் ராதாகிருஷ்ணன். விழுப்புரம் பக்கத்தில் கண்டமானடி அப்படின்ற ஒரு கிராமத்தில் தான் வந்து ராதாகிருஷ்ணன் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு 11 ஏக்கர் வரைக்கும் அவர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. நெல் விவசாயம் தான்.
இப்போ என் நிலத்தில் 2004லேருந்தே பாரம்பரிய ரகங்கள் சாகுபடி பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 16 ரகங்கள் சாகுபடி பண்ணியிருக்கேன். குறுகிய கால ரகங்களும் இருக்குது, நீண்ட கால ரகங்களும் இருக்குது, மத்திய கால ரகங்களும் இருக்குது. சொர்ண மசூரி, மைசூர் மல்லி, குழி அடிச்சான், சீரக சம்பா, சேலம் சன்னா, இதெல்லாம் இல்லாமல் நிறைய வெரைட்டிகள் எல்லாம் ஒவ்வொருமே வெள்ளை ரகங்கள், சிவப்பு ரகங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது சிவப்பு ரகங்கள் அரிசி பார்க்கும்போது மாப்பிள்ளை சம்பா, கருடன் சம்பா, வெள்ளை ரகங்களில் பார்க்கும்போது தூய மல்லி, சேலம் சன்னா, இலுப்பப்பூ சம்பா, மிளகு சம்பா, கிச்சிலி சம்பா, ஆத்தூர் கிச்சிலி, ஆற்காடு கிச்சிலி, 2 கிச்சிலி இருக்குது. அதே போல் பவானி, இதெல்லாம் நல்ல ரகங்கள், வெள்ளை ரகங்கள். நீண்ட கால ரகங்களில் பார்த்தாக்கா மாப்பிள்ளை சம்பாவும் காட்டு யானமும் நீண்ட கால ரகங்கள். இது தேமோர் கரைசலுங்க. தேமோர் கரைசல்ன்றது தேங்காய் பால் ப்ளஸ் மோர் கரைசல். நல்லா புளிச்ச மோர், அதுவும் கூட தேங்காய் திருவி அதில் பால் எடுத்து இது மோரை ஊற்றி வச்சுக்கிறது. ஒரு ஏக்கருக்கு ஒரு 5 லிட்டரு போட்டால் போகிறோங்க. எனக்கு இங்கே ஒரு 10 ஏக்கர் இருக்குது. என்னால் ஒரே நாளில் எட்டுன்னு வர முடியாது. அதனால் தினம் கொஞ்சம் கொஞ்சம் வரும்போதெல்லாம் வயலுக்கு எட்டுன்னு வந்துடுவேன். ஏன்னா எனக்கு வந்து வண்டி பாதை பக்கத்தில் இல்லை, 1.5 கிலோமீட்டர் நடந்து வரணும். அதனால் 1.5 கிலோமீட்டர் வந்தாலும் தினம் தினம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எட்டுன்னு வந்து இதில் சேவ் வச்சுருவேன். எனக்கு வந்து 60 லிட்டர் தேவை. இந்த மாதிரி தேமோர் கரைசலை கொண்டு வந்து போட்டுட்டு தினம் தினம் கலக்கணுங்க. இல்லைன்னா கலக்கலைனாக்கா ஒரு 15 நாள் ஆயிடுச்சுனாலே புழு வச்சிரும். அந்த புழு வைக்காமல் இருக்கிறதுக்காக காலையிலேயும் மதியானமும் கண்டிப்பாக கலக்கணும். இதுவும் கூட அடிக்கும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து அடித்தோம்னாக்கா நல்லா வந்து பயிர் நோய் எதிர்ப்பு திறன் நிறையா கிடைக்கும்.
இப்போது என்னுடைய நிலத்துல வந்து எல்லாமே நெல் வந்து கதிர் வந்து இருக்குது. கதிர் வந்துன்னு இருக்கும்போது இந்த தேமோர் கரைசல் அடிச்சோம்னாக்கா கதிர் மணிகள் திரட்சியாக இருக்கும். அந்த கதிர் மணிகள் திரட்சியாக இருக்கிறதோடு இல்லாமல் பதிர் இல்லாமல் அவுட்டன் வரும். நெல் அரிசி வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோ வர்ற அரிசி ஒரு மூட்டைக்கு 75 கிலோ மூட்டைக்கு 50 கிலோ அரிசி வரும். அந்த மாதிரி நெல் வெயிட்டாக வர்றதுனால நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மகசூல் கூட தெரியும். 25 மூட்டை வர்ற நெல் வெயிட்டு வந்து 23 மூட்டையிலே அந்த வெயிட் வந்துடும் உங்களுக்கு. அப்போ நம்மளுக்கு சாதாரணமாக ஏக்கருக்கு 2லேருந்து 3 மூட்டை இது கூடுதலாக கிடைக்கும். இந்த வேஸ்ட்டு டீகம்போசர் வெறும் 20 ரூபா. சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது மத்திய அரசாங்கம் இதை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. அங்கக வேளாண்மை பிரிவு அப்படின்ற ஒரு பிரிவு அங்கே காசியாபாத் உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பித்து அங்கே நடத்தின்னு இருக்காங்க. அவங்க தான் ரெடி பண்ணி 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த டீகம்போசர் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு டீகம்போசர் வாங்கிட்டோம்னாக்கா அந்த டீகம்போசர் வாழ்நாள் பூரா பயன்படுத்தலாம். 3 பாட்டில் டீகம்போசர், 6 கிலோ வெல்லம், 6 கிலோ கருப்பு வெல்லம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை 6 கிலோ, இந்த மாதிரி ரெடி பண்ணி இதில் போட்டுட்டு தண்ணி ஃபுல் பண்ணிடுறோம். தண்ணி ஃபுல் பண்ணிவிட்டு முதல்ல 3 நாளைக்கு இந்த மூடி போட்டு மூடி வச்சிடுறோம். முதல்ல ஒரு 3 நாளைக்கு மூடி போட்டு டைட்டில் மூடிடலாம். 3 நாள் ஆயிடுச்சுனாக்கா திருப்பி மூடி திறந்து வச்சிடலாம். மூடி திறந்து வச்சுட்டு கண்டிப்பாக தினம் கலக்கணும். அந்த 3 நாளைக்கு கூட தினம் தினம் கலந்து வச்சுட்டு தான் மூடணும், திருப்பி திருப்பி மூடணும். அதே நேரத்தில் மழை பெஞ்சால் தண்ணி உள்ளே போகக்கூடாது. நீங்கள் பாட்டுன்னு வெயில் வச்சுட்டு மழை பெஞ்சிட்டு நனைஞ்சிருச்சுனாக்கா எல்லா சத்தும் வெளியே போய்டும் இல்லையா? அதுக்காக மேலே ஒரு பந்தல் போட்டுக்கோங்க. இப்போதைக்கு நம்ம இது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு தண்ணி பாய்ச்சும்போது முதல் முறை 1000 லிட்டர் தண்ணியோடு சேர்த்து விடலாம். ஒரு ஏக்கருக்கு 1000 லிட்டர். இந்த மாதிரி நீங்கள் 5 முறை ஒரு நிலத்தில் 5 முறை விட்டுட்டிங்கனாக்கா அந்த நிலம் வந்து வளமாயிடுதுன்னு சொல்லியிருக்காங்க. அனுபவபூர்வமாக நிறையா விவசாயிகள் இது வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வாழ்நாளில் ஒரு முறை வாங்கினா போருங்க. இதுதான் முக்கியமான நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா நம்ம அடிக்கடி வந்து உரம் வாங்குகிறோம், அடிக்கடி விஷம் வாங்குகிறோம், அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு தரம் வாங்குகிறோம், தீர்ந்து போச்சு. நம்ம இது பயன்படுத்தும் போது இப்போ அது 500 லிட்டருனாக்கா இதில் ஒரு 50 லிட்டர் நிறுத்திக்கின்னு மீதி பூரா வெளியில் எடுத்துடலாம். 450 லிட்டர் வெளியில் எடுத்து தண்ணியில் பாய்ச்சிடலாம். மீதி 450 லிட்டர் தண்ணி பழையபடி விட்டுறோம். ஒரு வாரம் பொறுத்து 450 லிட்டர் தண்ணி விட்டுட்டோம்னாக்கா அதில் 4 கிலோலேருந்து 5 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து வச்சிடறோம். ஒரு வாரத்துக்கு ஒரு தரம் இந்த மாதிரி தண்ணி கலர் மாறிடுங்க. நம்ம தண்ணி விடுறது வெள்ளையாக விடுறோம், இந்த மாதிரி தண்ணி மாறிடும். அந்த வெள்ளம் கலராக அப்படியே தண்ணி மாறிடுது பாருங்கள். அதே நேரத்தில் தண்ணி மோந்தோம்னாக்கா தண்ணி ஒரு புளிச்ச வாசனை அடிக்கும். தண்ணி புளிச்ச வாசனை அடிக்கும்போது இந்த தண்ணி நிலத்தில் பாயும்போது மண்புழுக்கள் நிறைய வருது. உள்ளேருந்து மேலே வந்து ஹோல்ஸ் போட்டுனே இருக்குது. அந்த பூமி ஈரம் காஞ்ச பிறகு ஒரு 2 நாள் சென்று பார்த்தோம்னாக்கா மண்புழு ஹோல்ஸ் நிறைய தெரியும். அந்த மாதிரி ஹோல்ஸ் இருந்தாலே அந்த வாப்சா அப்படின்ற ஒரு அந்த வாப்சான்றது இங்கிலீஷ் வார்த்தை. அந்த வாப்சான்னாக்கா பாய்ச்சலும் காய்ச்சலும்னு சொல்லியிருக்கார் சுபாஷ் பாலேக்கர். அந்த வாப்சா கிடைக்குது. முக்கியமாக ஒரு பயிர் வளர்கிறதுக்கு 4 வகையான தொழில்நுட்பங்கள் வேணுங்க. அதில் ஒன்று வாப்சா.
வரும். ஃபுல்லாக டீகம்போசர் தானாக உள்ளேருந்து வெளியில் வருது. இந்த உள்ளேருந்து வெளியில் வரும்போது இப்போ நம்ம கேட்டு வால்வு வச்சுருக்கிறோம். இந்த கேட்டு வால்வை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணணும். இப்போ கொஞ்சம் க்ளோஸ் பண்ணோம்னாக்கா தண்ணி தானாக குறையும். அப்போ இந்த வால்வு திறக்கணும். முக்கியமாக இந்த வால்வு திறக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு கம்மியாக போகணுமா அதிகமாக போகணுமா அப்படின்னு நம்ம இந்த வால்வில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதே போல் இது திறந்துக்கலாம். பார்த்துன்னே இருங்க, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கும் பாருங்கள். இப்போ தண்ணி மாறிடுச்சு பாருங்கள். அந்த வெள்ளையாக வந்த தண்ணி இப்போ தண்ணி வெள்ளையாக வரல. அந்த ஜீவாமிர்தம் டீகம்போசர் தொல்லூர் கரைசல் எது விட்டாலும் தண்ணி அந்த கலர் கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம தண்ணி குடிக்க முடியாது. இப்போ தண்ணி குடிக்கணும்னாக்கா நீங்கள் இங்கே தண்ணி வெள்ளையாக எடுத்து குடிக்கலாம். அந்த தண்ணி நிலத்துல பாயுது. நிலத்துல பாயும்போது நம்மளுக்கு நிலம் பூரா பாயணுங்க. நிலம் பூரா பாயும் தான் நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னாக்கா, நம்ம நிலத்துல வந்து ஒரு அளவு கரெக்டான அளவு இருக்கும். அந்த மாதிரி அளவுனாக்கா ஒரு 2 அங்குலம் தண்ணி இல்லை 1.5 அங்குலம் தண்ணி இருந்தால் போதும். அப்போ நம்ம நிலத்துல ஒரு கல் வச்சுருக்கலாம். இந்த இடத்துல ஒரு கல் வச்சு அந்த கல் மறைஞ்சதுனாக்கா தண்ணி பூரா பாஞ்சிடுதுன்னு அர்த்தம். இந்த தண்ணி எவ்வளோ தூரம் போய் எங்கே பாயுதுன்னு நம்மளுக்கு தெரியுதுனாக்கா, சும்மா ஒரு இந்த கையை இப்படி வச்சோம்னாக்கா விரலை, இந்த விரல் பூமியில் படிஞ்சால் போதும். இந்த பாதம் படிஞ்சால் போதும். இந்த பாதம் தண்ணியில் இருக்குது, இந்த 5 விரல் தண்ணியில் படிஞ்சால் போதும். தண்ணி இடம் போல் தண்ணி பாஞ்சிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அதே நேரத்தில் நம்ம தூர்லேயும் பார்க்கலாம். தூர்லேருந்து ஒரு அரை அங்குலம் தண்ணி இருந்தால் போதும். தூர்லேருந்து ஒரு அரை அங்குலம் தண்ணி இருந்தாலே இடம் போல் தண்ணி பாஞ்சிருக்குது, பூமி நல்லா இருக்குது, ஈரம் இருக்குதுன்னு அர்த்தம்.
ராதாகிருஷ்ணன் அவர் தோட்டத்துக்கு தேவையான எல்லா நுண்ணூட்டச்சத்துக்களையும் வந்து அங்கே அவரே பேரலில் தான் தயார் பண்ணிக்கிறாரு. தயார் பண்ணுறதை வந்து தண்ணீர் வழியாக தான் எல்லா இடத்துக்கும் அனுப்புகிறாரு. நேரடியாக வந்து எடுத்துக்கு போய் போடுறதில்ல. ஒன்று தெளிப்பான் வழியாக தெளிக்கிறாரு, இல்லைன்னா தண்ணீரை டெய்லி வந்து கலந்து விட்டுறாரு. அதுதான் போய் சேருது. அதை தாண்டி அவர் வந்து கோனோவீடர்னு இன்னொரு கருவியும் பயன்படுத்துகிறார். கோனோவீடர் வந்து களை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து ஒருத்தரே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரை வந்து ஈஸியாக களை எடுக்கிறதுக்கு அந்த கருவி பயன்படுது. அதே மாதிரி களையை வெளியே எடுத்து போடாமல் உள்ளே வந்து அவர் மக்க வைக்கிறதுக்கான அந்த வேலையும் பார்க்குறாரு. நிலத்தை விட்டு எதையும் வெளியில் கொண்டு போகிறதில்ல, எல்லாத்தையும் நிலத்துக்கு வந்து உரமாக பயன்படுத்துகிற அந்த நுட்பத்தை அவர் பயன்படுத்திட்டு இருக்கார்.
நெல் கதிர் வந்த பிறகு நிறைய பேர் வந்து பவர் ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணி கதிரில் வந்து வேகமாக வச்சு அடிக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இப்போதைக்கு ஆஸ்பி டேங்க்லேயே ஹோண்டா ஹீரோ இல்லை ஹோண்டா மிஷின் வச்சு போட்டுறாங்க. அது கொஞ்சம் அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் கதிருக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பயிர் டானிக் அடிக்க போகிறோம். பயிர் டானிக்ன்றது நோய் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும், மணிகள் திரட்சியாக இருக்கிறதுக்கும், வெண்மையாக இருக்கிறதுக்காகவும் மோர் கரைசல் அடிக்க போகிறோம். அது கூட வேஸ்ட் டீகம்போசர் சேர்த்து அடிக்க போகிறோம். அந்த வேஸ்ட் டீகம்போசரும் மோர் கரைசலும் இப்போ கலக்க போகிறோம். இது கூட கலந்துட்டு டேங்கில் ஒன்றா ஊற்ற போகிறோம். இப்போ மோர் கரைசல் எடுத்துக்கிறேன். அரை லிட்டர் மோர் கரைசல் போதும் 10 லிட்டர் தண்ணிக்கு.
வேஸ்ட்டு டீகம்போசர் 1 லிட்டர் போதும் 10 லிட்டர் தண்ணிக்கு. டேங்கில் தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம இந்த கலவையை அதில் போட போகிறோம். இந்த ஃபில்டரும் கீழே ஏதாவது சக்கெல்லாம் இறங்குற மாதிரி நிறையா இறங்குச்சுனாக்கா நம்ம ஒரு துணி வச்சு வடிகட்டுறது நல்லது. கண்டிப்பாக இந்த ஃபில்டர் வச்சு யூஸ் பண்ணுங்கள். இப்போ கலவை போடுற மாதிரி கலவை எல்லா கலவையும் சேர்ந்து கலந்துருக்குது. இப்போ அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் அந்த வலையில் தங்கிடும். இதுக்கு பாடு நம்ம ஸ்ப்ரேயில் மாட்டினோம்னா நாசில் அடைக்காத போகும். அதே நேரத்தில் அந்த ஸ்ப்ரேயில் போடும்போது நாசில் அடைக்காமல் போகும்போது நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக வேலை செய்யும். மிஷின் நிற்க வேண்டிய வேலை இல்லை. இதுக்கே ரொம்ப ஃப்ரீயாக போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, கம்மியாக போகுது. இவ்வளோ கப்பி இருக்குது, இந்த கப்பியெல்லாம் கீழே கொட்டிடலாம். டேங்க் ரம்பிடுச்சு. இதில் நிறைய மெத்தட் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப தூரம் வேணும்னாக்கா ஒரு 15 அடி தூரம் அடிக்கும். அப்போ ரெண்டு பக்கம் கிட்டத்தட்ட 30 அடி தூரம் அடிக்கும். அந்த மாதிரி மருந்தினுடைய அளவை குறைச்சி வச்சோம்னாக்கா, வேகத்தை குறைச்சோம்னாக்கா மருந்து வரது நின்று போகும். வேகம் வச்சா தான் மருந்து வர்றது வெளியே வரும். நிறைய பேர் வந்து நிறைய வேகம் வைக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் தூரத்துலேயே ஆகி போகுது மருந்து. தூக்கி மாட்டுப்பா, போதும். ஆட்டோமேட்டிக்காக அதில் லூஸ் பண்ணுறோம். கொஞ்சம் வேகம் வச்சா போகிறோம், ரொம்ப தூரம் போகும். இப்போ பாருங்கள், நெல்லில் மகரந்த சேர்க்கை ஏற்படுற நேரமே 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் தான். அந்த 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெல் ரெண்டாக பிரிஞ்சு கதிரில் நல்லா உமி திறந்துன்னு இருக்கும், வாய் திறந்துன்னு இருக்கும். இந்த மாதிரி நெல் மகரந்தம் வாய் திறந்துன்னு இருக்கும். இந்த மாதிரி திறந்துன்னு இருக்கும்போது நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் டானிக்கை ஸ்ப்ரே பண்ணாலும் கண்டிப்பாக அந்த மகரந்தம் பிச்சுன்னு போயிடும், இல்லை சூழ் கொள்ளாமல் பதிராக போயிடும். ஆக 2 மணிக்கு மேலே பொழுது வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். காலையில் 10 மணிக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது மகரந்தம் பாதிக்காது. இப்போ பொன்னின்னு பார்த்தீங்கன்னாக்கா பொன்னி வந்து 140 நாள் 135 நாள் அறுவடை ஆகிடுங்க. அந்த மாதிரி அறுவடை ஆகும்போது அதுக்கு வந்து கண்டிப்பாக நடவு நட்டால் 10 நாள்லேருந்து 35-40 நாள் வரைக்கும் ஒரு 3 முறை கோணா விடுற மூலிமா களை கருவி, அந்த கோணா விடுற களை கருவி மூலிமா களை எடுத்தோம்னாக்கா பயிர் நல்லா வளரும். பயிர் நல்லா வளரும்போது நிறைய தூர் வரும். அந்த தூர் வர்றதுனால பயிர் வந்து நிறையா கதிர் நீட்டாக வரும். கதிர் நீட்டாக வந்தால் மகசூல் கூட கிடைக்கும்.
இது ஒரு கோணா வீடர் கருவி, இரட்டை சுழல் கோணா வீடர் கருவி. இதில் ஒரு சுழல் கோணா வீடர் கருவி இருக்குது, இரட்டை சுழல் கோணா வீடர் கருவி இருக்குது. நம்ம இது வழியாக களை எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு ரொம்ப நல்ல உபயோகம். அதே நேரத்தில் களை எடுக்கும்போது ஒரு 3 முறை இல்லை 4 முறை கூட களை எடுக்கலாம். களை எடுக்கும்போது நிறைய பேர் வந்து ஒரே தள்ளி போகிறாங்க. இப்படி முன்ன பின்ன போய் வரணும். 1 மீட்டர் முன்ன போகிறோமா, ஒரு அரை மீட்டர் பின்னாடி வரணும். இல்லை ஒரு அடி முன்ன போகிறோமா, ஒரு அரை அடி பின்னாடி வரணும். தண்ணி கொஞ்சம் வச்சுக்கணும். இல்லை தண்ணி கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி வச்சு ஓட்டும்போது அந்த இருக்கிற களை பூரா மக்கி உரமாயிடும். பயிர் வேறு இருந்து புது வேர் வருது. புது வேர் வரும்போது பயிர் நல்லா ஆங்காரமாக அதிகமான தூர் வெடித்து 60 தூர் 50 தூர்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோடு இல்லாமல் நம்ம வந்து நெருக்கி நடவும் கூடாது. இடைவெளி எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மகசூல் கூட கிடைக்கும். சாதாரண நடவு நடும்போது நெருக்கி நட்டுருவாங்க. நெருக்கி நட்டு நெல்லை பெருக்குன்னு அந்த காலம். இப்போல்லாம் வந்து விலைக்கு நட்டு விளைச்சலை அதிகமாக்குன்னு இந்த காலம். அதனால் விளைச்சலை வந்து அதிகமாக்கணுன்னாக்கா விலைக்கு நடணும். விலைக்கு நடுறதுனால காற்றோட்டம் கிடைக்குது, சூரிய ஒளி கிடைக்குது. இந்த மாதிரி நாற்று நடும்போது எத்தனை தூர் வந்துருக்கு பாருங்கள். ஒரு நாற்றுல வந்து குறைஞ்சபட்சம் 25லேருந்து 20 தூர் குறையாமல் 30 தூர் வரும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 27 தூர் முழு கதிர் வருதுங்க. இது சின்னமாக சின்ன தூர், இது விட்டுருங்க. 27 தூர் முழு கதிர் வந்துருக்குது. ஒரு ஒரு கதிருடைய நீளத்தை பாருங்கள். ஒரு ஜானுக்கு மேலே தாங்க வருது ஒரு கதிர், ஒரு ஜான் இந்த மாதிரி வருதை பாருங்கள். ஒவ்வொரு கதிருமே இந்த மாதிரி நீளமாக ஒரு ஜான் நீட்டுக்கு வந்துச்சுனாலே இதில் வந்து 230லேருந்து 240 நெல்மணிகள் குறைஞ்சபட்சம் இருக்கும். ஒரே ஒரு தூர் தான் அது. ஒரு தூரில் எல்லா கதிரும் வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரே நேரத்தில் வர்றதுனால நம்மளுக்கு லாபம் என்னன்னாக்கா அறுவடை வந்து குறிப்பிட்ட நாளில் நடத்திடலாம். முதல்ல வந்த கதிர் விளைஞ்சிருக்கும், சாதா வயலில் பின்னாடி வந்த கதிர் விளையாமல் இருக்கும். அப்போ நீங்கள் அறுவடை பண்ணும்போது முன்னாடி வந்த கதிருக்கு பார்ப்பீங்களா, பின்னாடி வந்த கதிருக்கு பார்ப்பீங்களா? பின்னாடி வந்த கதிர் தான் பார்ப்பாங்க எல்லோரும். அப்போ அந்த நெல் வந்து முதல்ல வந்த கதிர் முழுசும் முத்தி அதனுடைய கலரே மாறிடும். பின்னாடி வந்த நெல் கலர் கரெக்டாக இருக்கும். அப்போ அந்த முழு நெல் அரிசி வருதான்னு பார்த்தாக்கா முதல்ல வந்த நெல் உடஞ்சி நொய்யாயிடும். ரெண்டாவது கொஞ்சம் பசுமையாக உள்ள நெல் வெள்ளையாக இருக்கும், அந்த நெல் தான் முழு அரிசி கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு அவுட்டுன்னு வரல. 50 கிலோ வர்ற அரிசி நம்ம இந்த மாதிரி தவறான முறையில் நடவு போடுறதுனால 40 கிலோ அரிசி தான் கிடைக்கும். இதுக்காக நம்ம வந்து ஈவனாக வந்து வரிசை நடவு போடுறது ரொம்ப நல்லது. ஒத்த நாற்று யாரெல்லாம் பண்ண முடியுமோ அவங்க ஒத்த நாற்று பண்ணுறது நல்லது.
நடவு நட்டு 87 நாள் ஆகுது. நாற்று 17 நாளில் நட்டேன். 135 நாளில் அறுவடை பண்ணணும் பொன்னினாக்கா. அப்படி பார்த்தாக்கா 87, இதில் ஒரு 15, கிட்டத்தட்ட ஒரு 95 நாள் ஆயிடுதுங்க. 95 நாள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் இதில் வந்து ஜீவாமிர்தம் மட்டும் ஒரு 6 முறை பாய்ச்சிருக்கிறேன். ஒரே ஒரு தடவை மூலிகை பூச்சி விரட்டி அடிச்சிருக்கிறேன். வேறு எதுவும் அடிக்கலை. இப்போதைக்கு இதில் எந்த நோயுமே கிடையாதுங்க. பயிரில் பாருங்கள், பயிர் பச்சையாக உரம் போட்ட மாதிரி இருக்குது. நம்ம யூரியா போட்டால் தான் இந்த அளவுக்கு பயிர் கருப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு பச்சையாக வேணும்னா கண்டிப்பாக யூரியா வேணும். அதே நேரத்தில் இந்த இலை பரப்பு எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்கள். இந்த இலை பரப்பு இவ்வளோ அகலமாக வர்றது காரணமே நம்ம தொடர்ந்து ஜீவாமிர்தம் பாய்ச்சறதுனால தான். இந்த இலை பரப்பு எவ்வளோ அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு ஸ்டார்ச் தயாரிக்கும். அப்போ ஸ்டார்ச் தயாரித்தாக்கா அதுக்கு தேவையான உணவு கிடைக்கும். அந்த மாதிரி உணவு கிடைக்கும் போது தான் எவ்வளோ நீளம் கதிர் வரும். இந்த கதிர் இன்னும் வளைஞ்சி நல்லா முத்திச்சு இப்படி இப்படி வளைஞ்சதுனாக்கா நிறைய நெல்மணிகள் தெரியும். கிட்டத்தட்ட 250 நெல்மணிகள் குறையாமல் இருக்கும். இந்த மாதிரி 250 நெல்மணிகள் ஒரு கதிரில் இருக்குதுனாலே சராசரி ஒரு ஏக்கரில் 30 மூட்டை மகசூல் வருங்க. சராசரி ஒரு ஏக்கரில் 30 மூட்டை மகசூல் வரும். இயற்கை வேளாண்மையில் 30 மூட்டை மகசூல் வந்தாலே உங்களுக்கு விலையும் 1.5 பங்குலேருந்து 2 பங்கு கிடைக்குது. அந்த மாதிரி கிடைக்கும்போது நம்மளுக்கு சர்வசாதாரணமாக ஒரு ஏக்கரில் 40,000 ரூபாய், அதிகபட்சம் 50,000 ரூபாய் எடுக்கலாம். 1000 ரூபாயிலேருந்து 1300 ரூபா தான். அப்போ 20 மூட்டையும் பார்த்தோம்னாக்கா 20 மூட்டைக்கும் 23,000 ரூபா, 24,000 ரூபா தான் கிடைக்கும். அதே 20 மூட்டையும் நீங்கள் அறுவடை பண்ணி நல்லா காய போட்டு விதை கலவன்கள் இல்லாமல் காய போட்டு சேமித்து வச்சு நீங்கள் விற்கும்போது அதில் 5 மூட்டை வீணாக போயிடும். 5 மூட்டை வீணாக போயிடுனாக்கா அது பதிராக எடுக்கிறதோ இல்லை நல்ல முத்தின தரமான நெல்மணிகள் எடுக்கும்போது 15 மூட்டையும் மீதி பதிராகவும் கற்காயாகவும் போகும். அதை ஒன்றுக்கு பாதியாக விற்றுடலாம், இல்லை மாட்டுக்கு தவிடு அரைச்சி வச்சுக்கலாம். அந்த 15 மூட்டையை மட்டும் ரேட் போடுங்க. ஒரு கிலோ 100 ரூபா. ஒரு கிலோ 100 ரூபான்னா கூட குறைஞ்சபட்சம் 1200 கிலோ 1300 கிலோ எடுக்க போகிறோம். அப்போ 1000 கிலோ நம்மளுக்கு கிடைச்சா கூட போருங்க. 1000 கிலோவில் 1 லட்சம் ரூபா. அப்போ நம்ம சாதாரணமாக ஒரு நெல் வந்து கமிட்டியில் போட்டாக்கா 24,000 ரூபா 25,000 ரூபா கிடைக்குது. நம்ம இதையே விதையாக விற்றோம்னாக்கா நம்மளுக்கு 1 லட்ச ரூபா கிடைக்குது. இந்த ஒரே ஒரு தொழில்நுட்பத்தை மட்டும் எல்லா விவசாயிகளும் கடைபிடிச்சாக்கா அவங்களுக்கு தேவையான விதையும் வச்சுக்கலாம். அடுத்த ஆண்டுக்கு தேவையான விதையை மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். சுத்தமான விதையை கொடுக்கும்போது நம்மளுக்கும் ஒரு மன நிறைவு இருக்கும். இந்த நெல் பேர் மாப்பிள்ளை சம்பா. 160 நாள் வயசு உள்ளது. அடர் பச்சை நிறத்தில் காணப்படும். அதிக உயரம் வளரும். 6 அடிக்கு மேலே தான் கதிரே வரும். அதிக வலிமை உள்ள ஒரு தானியமாக இதை நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல உடம்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் இதுக்கு மாப்பிள்ளை சம்பான்னு பேர். சம்பா பருவத்தில் மட்டும்தான் சாகுபடி பண்ணலாம். இதுக்கு பேர் மைசூர் மல்லிங்க. மைசூர் மல்லி மகாராஜாக்கள் அரண்மனையில் இருக்கும்போது, அந்த காலத்தில் நம்ம ஆங்கிலேயர்கள் இருக்கும்போது மைசூர்லேருந்து அந்த மகாராஜாக்கள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ட அரிசின்றதுனால இதுக்கு பேர் மைசூர் மல்லின்னு வச்சுருக்காங்க. இந்த அரிசி வெள்ளை அரிசி தான். இது வந்து உடம்புல ரொம்ப அற்புதமான ஒரு சக்தியை கொடுக்கும். ரொம்ப இருக்கிற பெண்கள்லாம் அதிகமாக வெள்ளை அரிசி தான் சாப்பிட்றாங்க, வெள்ளை அரிசி தான் விரும்புகிறாங்க. இப்போ பாரம்பரிய வெரைட்டியில் இந்த வெள்ளை அரிசி ரொம்ப சன்னமான அரிசிங்க.
காலா நமக்குன்ற நெல்லுங்குது. இது கொஞ்சம் கலப்படம் இருக்குது, அதனால் இது யாருக்கும் விதை வைக்கல. கொஞ்சம் தான் கிடச்சிது, 4 கிலோ. அதை அப்படியே வச்சிட்டேன். இதுலேருந்து கலப்படத்தை பொறுக்கி அடுத்த ஆண்டு நல்ல நெல்லையை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இது வந்து விற்காமல் வச்சிட்டேன். இது காலா நமக்கு. அந்த காலத்தில் புத்தர், கௌதம புத்தர்னு சொல்லுவோம். அந்த கௌதம புத்தர் சாப்பிட்ட ஒரு அரிசி இந்த காலா நமக்குன்றது. இதை போல் ஒவ்வொரு பயிர்லேயுமே விதை தேர்வுன்னு பண்ணும்போது தனித்தனியாக மூட்டை போட்டு அட்டி போட்டு அடிக்கணும். நான் இந்த பக்கம் மாப்பிள்ளை சம்பா அடிக்கிருக்கிறேன். அடுத்த முறை வேறு நெல் வருதுனாக்கா 15 16 வகையான ரகங்கள் வச்சுருக்கிறேன். ஒரே பக்கம் தனித்தனியாக அப்படியே ஒரே உயரமாக ஒரே லாட்டில் ஒரே லைனில் போடுவேன். எல்லா மூட்டையுமே கலந்து போடக்கூடாது. ஒரு பக்கம் மாப்பிள்ளை சம்பா, இன்னொரு பக்கம் இன்னொரு வெரைட்டி, இன்னொரு பக்கம் இன்னொரு வெரைட்டி, இன்னொரு பக்கம் இன்னொரு வெரைட்டின்னு போட்டு லாட் நம்பர் எழுதிக்கணும்.
அரிசி தான் நம்மளுடைய பிரதானமான உணவாக இருந்தால் கூட நெல் விவசாயத்தில் ஈடுபடுறப்ப நிறைய சிக்கல்கள் இருக்குது. தண்ணீர் நிறைய தேவைப்படுது, ஆள் வந்து அதிகமாக தேவைப்படுறாங்க, அல்லது எந்த ரகத்தை போடுறதுன்னு தெரியல, அல்லது என்ன நுட்பங்களை வந்து தொடர்ந்து கையாளுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரியான நிறைய சிக்கல்களை தீர்க்கிற ஒரு முக்கியமான நபராக தான் ராதாகிருஷ்ணன் இருக்கார். விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய கிராமங்களில் நிறைய விவசாயிகளுக்கு நேரடியாக அவர் பயிற்சி கொடுத்துட்ருக்காரு, விதையும் கொண்டு போய் கொடுத்துட்ருக்காரு. விவசாயத்தை தொழிலாக பண்ணுறது, அதே நேரத்தில் லாபகரமான தொழிலாக பண்ணுறதுன்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து நிறைய பேருக்கு பயன்படுற மாதிரியான சில விஷயங்களை அதில் செய்கிறது. அது மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறது ஒரு நல்ல மாடலாக தான் இருக்கார் ராதாகிருஷ்ணன்.